ஹாய் மக்களே வணக்கம். Bigg Boss season 9 grand finale நேற்று சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது வந்து பார்வதி கமருதீன் வருவாங்களான்னு. ஸோ வந்துட்டாங்க. நேற்றுக்கு வந்தோடனே மாசாக ரெண்டு பேரும் என்ட்ரி கொடுத்தாங்க. ஸோ மக்களுக்குமே அவங்க ரெண்டு பேருக்கு நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தாங்கன்னு தான் சொல்லணும். உண்மையாகவே நிறைய பேர் வந்து ரொம்ப நேரம் கைத்தட்டி கிளாப்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. அதுவும் கமருதீன் வரும்போது வந்து விஜய் சேதுபதியே ஒரு வார்த்தை கேட்டார், என்ன கமருதீன் ஆளுங்களை காசு கொடுத்து கூப்பிட்டு வந்துட்டாருன்னா கூட கேட்டார். ஸோ அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ பார்வதிக்குமே ஆல்மோஸ்ட் அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஸோ ரெண்டு பேரோட ஃபேன்ஸுக்கு உண்மையாகவே என்னென்னா ரெண்டு பேரும் பிரியல, ஒன்றா தான் இருக்காங்கன்ற மாதிரி சொன்னது இன்னும் ஒரு ரெண்டு பேருக்கு சந்தோஷமாயிடுச்சு, ரெண்டு பேர் ஃபேன்ஸுக்குமே. ஸோ நேற்றுக்கு பார்த்து எபிசோடில் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வந்து கமருதீனுக்கும் பார்வதிக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் கொடுத்துருக்கலாம் விஜய் சேதுபதி பேசுகிறதுக்கு. ஏன்னா அவங்களோட ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் இது எல்லாமே இன்னும் கொஞ்சம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஒரு 90 நாள் வந்து கண்டென்ட் கொடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷம் கூட இப்போ கொடுக்க மாட்டிங்கன்னா என்ன இது? நீங்கள் எபிசோடில் தான் நீங்கள் பேச விட மாட்டீங்க கண்டஸ்டண்ட்டை. அட்லீஸ்ட் நேற்றாவது பேச விட்டுருக்கலாம். ஏன்னா அவங்க ரெட் கார்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ வராங்க, தப்பு சரி உணர்ந்து சரி சாரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் மக்கள்கிட்ட ஒரு சில விஷயம் ஷேர் பண்ணுறாங்க. பட் அதுக்கு கூட ஒரு டைம் கொடுக்கல. நேற்று பார்வதி பேசும்போது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ 2-3 டைம் வந்து குறுக்கீடு செஞ்சு ஓகே போகலாம், நீங்கள் போய் உட்காரலாம் உட்காரலாம்னு மாதிரி சொன்னாங்க. அதையும் மீறி தான் பார்வதி ஒரு 2-3 டைம் பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று உண்மையாகவே பார்வதியும் சரி கமருதீனும் சரி மாசான ஒரு கிளாஸான ட்ரெஸ்ஸில் தான் வந்திருந்தாங்க காஸ்டியூமில். அதுவும் பார்வதி பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு வந்தாங்க. பிளாக் கலர் ட்ரெஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிளாக் கலர் ட்ரெஸ் நம்ம எதுக்கு போடுவோம்னு. ஒரு துக்கத்துக்கு போடுவோம், இல்லைன்னா எதிர்ப்பு தெரிவித்துக்காக போடுவோம். ஸோ கண்டிப்பாக நேற்று வந்து அவங்க எதிர்ப்பு தெரிவித்துக்காக தான் வந்தாங்க. ஸோ அது வந்து நிறைய பேருக்கு அந்த சிம்பிள் வந்து புரிஞ்சிருக்கும், புரியாதவங்க புரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக அவங்க அந்த வருத்தம் இருந்ததை வந்து தெரிவித்தாங்க நேற்றுக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று கடைசியில் தான் அவங்க வந்தாங்க. நேற்று அது வந்து முந்தா நாள் எபிசோடில் வரல, நேற்று தான் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க முகத்தில் நல்லாவே தெரியுது ஒரு ஃபீல். இந்த ஒரு 2 வீக்ஸாக அவங்கள பற்றி எந்த ஒரு தகவலுமே இல்லை. ஸோ நடுவில் வந்து ஒரு டைம் பராசக்தி மூவிக்கு போனாங்க, அப்புறம் ஒரு கோவிலுக்கு போயிருந்தாங்க, பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இமேஜஸ் வந்தது. பட் அந்தளவுக்கு ரீச் ஆகலை. நேற்று வந்து பேசுனது உண்மையாகவே மக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட ரீச் ஆகிருக்கும். ஸோ அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு அது ஒரு நல்ல ஒரு நற்செய்தியாக தான் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து மக்களை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து வெளில வருவாங்க. அவங்களுடைய டெய்லி ரொட்டீன், ஏதாவது ஷாப்பு திறந்து வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் விசேஷங்களுக்கு போகிறது, ஏதாவது ஷூட்டிங்க்கு போகிறதுன்னு சொல்லிட்டு கண்டினியூவாக இதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் அவங்க கரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் பார்க்கும்போது ரெட் கார்டை தூக்கி குப்பையில் போடணும்னு தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அது மட்டும் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா உண்மையாகவே கனி, வியானா இவங்க ரெண்டு பேருமே பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் பேசுனாங்க. Not only அவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்கிறாங்க பார்வதி இப்போ கமருதீன், பார்வதி தான் ரியல் கேமர்னு வேறு சொல்கிறாங்க. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே மக்களை, மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.